ஓம் ஸ்ரீ குருவே துணை. சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் கலியுக மக்கள் நலம் பெற வேண்டி பல வழிபாடுகளை கொடுத்திருக்கிறார். இதில் ஒன்று தான் ஸ்ரீ ஸ்வர்ணஹேரம்ப லக்ஷ்மி கணபதி வழிபாடு. இந்த வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. பலன்களை முதல்ல சொல்லிடுறோம், அப்புறம் தான் நீங்கள் வந்து நிறைய வந்து கேட்க முடியும். தங்கத்தை அள்ளி தருவார். தங்கன்னா வந்து இப்போ நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் ஜுவல்லரின்னு சொல்கிறீங்க. Ninety one point six percent gold இருந்தால், தொண்ணூத்தொன்று புள்ளி ஆறு சதவீதம் தங்கம் சேர்ந்திருந்தால் அது நைன் ஒன் சிக்ஸ்ன்றோம். அப்போது பியூரிட்டி பார்த்தீங்கன்னா இங்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா குறையிறது. அபராஜித தங்கம்னு இருக்குது. அந்த தங்கம் வந்து பார்த்திங்கன்னா மனுஷன் லெவலெல்லாம் பார்க்கக்கூட முடியாது. அது தேவலோகத்தில் இருக்குது, சொர்க்கத்தில் இருக்குது. அதுக்கு ஆளுகின்ற அதிபதியாக இருக்கின்றவர் தான் இந்த சொர்ண ஹேரம்ப லக்ஷ்மி கணபதி. பேரே வந்து சொர்ண ஹேரம்பர்னு பேர். தங்கத்தை வந்து ஒரு ஒரு செகண்டுக்கு டன் கணக்கில் அவர் கையிலேருந்து வந்துட்டே இருக்கும். இந்த படத்தை பார்க்கணுன்னா சொர்ண ஹேரம்ப லக்ஷ்மி கணபதியை பார்க்கணுன்னா சென்னை ஸ்ரீ அகஸ்திய கேந்திராலயா மற்றும் ஸ்ரீரங்கத்தில் ஜெய் விஜய் ஜெனரல் ஸ்டோர்ஸில் கேட்டு பெறலாம். இது வந்து நான் ரொம்ப தொலைவில் இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அகஸ்தியர் டாட் ஓஆர்ஜி டாட் காமில் போய் டாட் அகஸ்தியர் டாட் ஓஆர்ஜியில் போயிட்டு நீங்கள் வெப்சைட்டில் போனீங்கன்னா தினசரி கணபதினு இருக்கும், டெய்லி கணபதின்ட்டு. அதில் வந்து ஏகாதசி திதி திதிக்கு உரித்தான கணபதின்னு பார்க்கணும். அதில் பார்த்தீங்கன்னா சொர்ண ஹேரம்ப லக்ஷ்மி கணபதினு போட்டிருப்பாங்க. இவருடைய டிஸ்கிரிப்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி திருமாலுடைய புத்திரியான இந்த லக்ஷ்மியை வந்து இவர் வந்து திருமணம் செஞ்சிட்டார். ஸோ ஒன்று இருந்தாவே பெரிய விஷயம். ஒரு ரெண்டு பேருக்கு இங்கே வந்து கையில் வந்து தங்கத்தை அருள் சுரக்கக்கூடிய கணபதியும் தன்னுடைய தொடையில் வந்து மகாலட்சுமியோடைய புத்திரியான லக்ஷ்மியை வந்து இருத்தின்னு இருக்கக்கூடிய இந்த கணபதியை நீங்கள் வந்து பூஜை செஞ்சா ஏகாதசி தோறும் சுக்கிரனுக்கு உரித்தான வெள்ளிக்கிழமை என்று பூஜை செய்தால், அதே மாதிரி சுக்கிர ஹோரையில் ஒரு நாளைக்கு என்னைக்கு சுக்கிர எந்த நேரத்தில் சுக்கிர ஹோரைன்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு மூணு நமக்கு பகல் நேரம் சாயங்காலம் வரும், அந்திம நேரத்தில் இரவு நேரத்தில் ஒரு ஒரு தடவை வரும். நாலு தடவை நாலு தடவை இந்த ஹோரை வரும். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது. இது நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு முழிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரம். இரவு நேரத்தில் ஒரு சுக்கிர ஹோரை வருது. இது வந்து சூரிய உதயத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கால அளவுகள் மாறும். கொஞ்சம் நிமிஷங்கள் வந்து முன்ன பின்ன இருக்கும். அதை பஞ்சாங்கத்தை பார்த்து சூரிய உதயாதி நேரத்தை பார்த்து சுக்கிரஹோரையில் நீங்கள் இந்த இந்த பூஜையை செஞ்சிடலாம். இந்த பூஜையை செய்வதற்கு உரித்தான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைகளால் சந்தனம் அரைக்க வேண்டும். கட்டை கல் கட்டையை கொண்டு சந்தனம் அரைச்சி சந்தனத்தை விழுது எடுத்துட்டு பேஸ்ட்டாக எடுத்துக்கணும், உருண்டை உருண்டையாக எடுத்துக்கணும். இது வந்து சப்த ரிஷிகளே போட்டின்னு சொல்லிட்டு சந்தனத்தை அரைச்சி கையில் வச்சுட்டு உருண்டைகளை ஆக்கிட்டு இதை வந்து சுவாமியுடைய ஐந்து முகம் இருக்குது இந்த விநாயகருக்கு. பின்பக்கம் ஒரு முகம் இருக்கும். ஸோ இந்த பஞ்சமுகத்துக்கும் வச்சுட்டு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண கணபதி, ஏரம்ப கணபதி பார்த்தீங்கன்னா சிங்க முகத்தில் இருப்பார் கோயிலில். பட்டு குருநாதர் கொடுத்துருக்கிறது இங்கே வந்து கஜமுகத்தோட கஜ கஜன் யானை வாகனமாக இருக்கக்கூடிய வாகனத்து மேலே இருந்திருக்காரு. ரொம்ப ரேரான பாஸ்டரு. இது வந்து காலை மடித்து உட்காந்துட்டு ஒரு காலை இது பண்ணி யோகாசனத்தில் யோக பாவத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. ம மடியில் வந்து லக்ஷ்மியை வச்சுட்டு இருக்காரு. இவர் வந்து அவருடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா அவருடைய அவயங்களில் வந்து அவருடைய தோல், பாதம், கைகளில் அவருடைய கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த மணி, அது அந்த மணியில் தான் கொட்டுறது, தங்கம் கொட்டிகிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் சந்தனம் வச்சு சந்தன சந்தனத்துக்கு மேலே லைட்டாக குங்குமம் வச்சு நன்கு பூஜிக்கப்பட்ட குங்குமத்தை வச்சுட்டு இவருக்கு முன்னாடி ஒரு வாழை இலையில வச்சு நீங்கள் வந்து கனி வகைகள் வைக்கலாம். முக்கியமான வஸ்து என்னன்னு கேட்டிங்கன்னா சுமங்கலிகளுக்கு ஐந்து ஏழை சுமங்கலிகளுக்கு தேடி கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டிய ஐட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள், குங்குமம், காலில் போட்டிருக்க மெட்டி, அது வெள்ளியில் இருக்கணும். வெள்ளியான்னு கேட்காதீங்க, வெள்ளி மெட்டி தான் கொடுக்கணும். சில உலோகங்கள் தான் சில பண வரவை பெற்றுத்தரும், தங்கத்தை பெற்றுத்தரும். சரிங்களா? வெள்ளி மெட்டி, வஸ்திரம், மங்கள பொருட்கள் இதை சேர்த்து கொடுக்கலாம். மஞ்சள், குங்குமம், மெட்டி, வஸ்திரம். வஸ்திரம்னு சொன்னால் புடவை, புடவை வச்சிங்கன்னா ஜாக்கெட் வைக்கணும். எப்பவுமே ஜோடியை பிரிக்கக்கூடாது. புடவை வந்து முழு புடவையாக இருக்கணும். அந்த அரை பீஸு கால் பீஸ்லாம் கிடையாது, முழுசாக இருக்கணும். ஆறு கஜம், முடிஞ்சால் ஒன்பது கஜம். இதை மாதிரி வச்சு சுவாமி கிட்ட வச்சு அஞ்சு, குறைஞ்சபட்சம் அஞ்சு, நம்ம குறைஞ்சது தான் சொல்கிறோம், அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். இது ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் வந்து சொர்ண எறும்பு லட்சுமி கணபதியோட முன்னாடி வச்சு, படத்துக்கு முன்னாடியோ சுவாமியோட விக்கிரகத்துக்கு முன்னாடியோ வச்சுட்டு இதை படைச்சி நைவேத்தியமாக உங்களுக்கு எது முடியுதோ ஏழுதோ, சக்கரை பொங்கல் வைக்கிறதா இருந்தால் உங்களுக்கு முழு முந்திரியெல்லாம் நிறைய வச்சு இதுக்கு வச்சு சுவாமிக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கு தீபாரணை காட்டிட்டு இது ஐந்து ஏழை சுமைகளுக்கு எங்கன்னா தேடி கண்டுபிடிங்க. வறுமையில் இருக்கக்கூடிய சுமைங்களுக்கு, ஏழை சுமைகளை பார்த்து குங்குமம் முதல்ல இட்டுக்க சொல்லுங்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய குங்குமத்தை புஷ்பம் வச்சு கொடுக்கலாம். மேலும் இந்த மங்கள பொருள்லாம் கொடுக்கலாம். இந்த மஞ்சள், குங்குமம், காலாணி, அதை மெட்டி, வெள்ளி மெட்டி, வஸ்திரங்கள், புடவை ஜாக்கெட் இதை வச்சு கொடுக்கும்போது அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் வரும். இந்த சந்தோஷம் வந்து நேர சொர்ண எரம்பு லட்சுமி கணபதி லோகத்துக்கு போயிட்டு கணபதி கிட்டே ரீச் ஆகும். இந்த மாதிரி அஞ்சு பேர் கொடுத்தாங்க, குறைஞ்சபட்சம் கொடுத்தாங்கன்னு தொடர்ந்து ஏகாதசி ஏகாதசி செய்யலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோர நேரத்தில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலைல ஆறுலேருந்து ஏழு, மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு, நைட் எட்டுலேருந்து ஒம்பது சொல்லியிருக்கு. இந்த சொர்ண ஹேரம்ப லட்சுமி கணபதி வழிபாடை வந்து தொடர்ந்து ஆற்றி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து தங்கம் வந்து தேடி வந்து உங்கள் இல்லத்தில் சேரும். இவருக்கு நீங்கள் குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணலாம். அந்த மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா எளிமையான மந்திரம். இதெல்லாம் செய்யறது எளிமையாக செய்யறது தான். ஓம் தத் புருஷாய வித்மஹே தன தேவாய தீமஹி தன்னோ கஜானன பிரஜோதயாது. ஓம் தத் புருஷாய வித்மஹே தன தேவாய தீமஹி தன்னோ கஜானன பிரஜோதயாது. இப்படி சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை நீங்கள் சொல்லலாம். சுக்கிரவார நேரத்தில் சொல்லலாம் சொல்லலாம். சும்மா இருக்கும்போது கூட சொல்லலாம், டெய்லியே சொல்லலாம். இந்த நேரங்காலம் பார்க்காம சொல் சொல்லலாம். ஏன் குறிப்பிட்ட நேரம் சொல் சொல்கிறோன்னா, அந்த நாள் செய்வதை நல்லோர் செய்யார் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி. நல்லோர் கூட செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி நேரம், காலம், யோகம், கரணம் இதெல்லாம் பஞ்சாங்கத்தை பார்த்து குறித்து வச்சுட்டு பண்ணிங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். வீட்டில் செல்வம் சேரும். இது குழந்தைங்க வந்து பிறக்கும் போதே நீங்கள் இதை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த குழந்தைங்க உங்களுக்கு வந்து கல்யாண நேரத்தில் வரும்போது அழகாக தேவையான அளவுக்கு சொர்ணம் கிடைக்கும். மறந்துடாதீங்க, ஒரே ஒரு விஷயம் மறந்துடாதீங்க. இந்த பூஜைகள்லாம் செய்யும்போது அதில் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள்,
பூஜையில் ஒரு பங்கு தானத்திற்கு போகணும். நாலு ரூபாய் சம்பாதிச்சிங்கன்னா ஒரு ரூபாய் தான தர்மத்துக்கு போகணும். எப்படி வேணாலும் பண்ணலாம். அன்னதானம் கொடுக்கலாம், வஸ்திர தானம் கொடுக்கலாம், நீங்கள் பாத்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம், வீடு கட்டி தரலாம், பூ பூதானம் தரலாம், லேண்ட் வாங்கி கொடுக்கலாம், எதை வேணாலும் செய்யலாம். தான தர்மங்களை நம்ம செஞ்சலாம், மருத்துவ உதவி செய்யலாம். தான தர்மங்கள் ஒன் ஃபோர்த்து. அப்படி இருந்தால் தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரி ஆன்மீக செய்திகள் வந்து பலனளிக்கும். இந்த கடையில் இது சீப்பாக இருக்குது சார், இது ஜாஸ்தியாக இருக்குது சார்னா இதனோட ஒரு பங்கு வந்து தானம் அளித்தால் தான் போகணும். உங்களால் தானம் அளிக்க முடியலன்னா அது வந்து இதை ஏற்பாடு செய்பவர்கள், இந்த பொருட்களை கொடுப்பவர்கள் தானம் செஞ்சாகணும். அப்படி தானம் செஞ்சால் தான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா யந்திரம் வாங்கி வச்சுட்டு ஒன்றுமே பலன் சொல்லலைன்னா அது எந்திரத்துக்கு கொடுத்தான பூஜைகள் செய்யணும், மந்திரம் காயத்ரி மந்திரம் ஜபிக்கணும், அது கொடுத்தான தான தர்மங்கள் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் யந்திரம் வேலை செய்யும். அது மாதிரி சொர்ண ஏரம்ப லட்சுமி கணபதி பூஜை பண்ணணும்னா இந்த காயத்ரி மந்திரங்களை தொடர்ந்து ஜபியுங்கள், இந்த தான தர்மங்களை தொடர்ந்து ஆற்றி வாருங்கள். இந்த படம் வந்து சொர்ணஹேரம்ப லட்சுமி கணபதி படம் வந்து Chennai Sri Agastya Kendralaya eight zero seven two six nine two four seven சிக்ஸில் கிடைக்கும். மற்றும் ஸ்ரீரங்கத்தில் nine four double eight seven six five six zero ஃபோரில் கிடைக்கும். பயன்படுத்திங்க, வாய்ப்பை தவற விடாதீங்க. இது தொடர்ந்து ஒரு ஒரு ஏகாதசியும் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். தினசரி சுக்கிரவார நேரத்திலையும் செய்யலாம். துவாதசி தேதி லக்ஷ்மிக்கு உறுத்தான நேரங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா, எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா, எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா. ஸ்ரீ அகஸ்தியம் தொடர்ந்து படியுங்கள். புக்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அதை இந்த அந்த ஃபோன் நம்பரில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொடர்பு கொடுப்பாங்க. கியூஆர் கோடு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓம் குருவே சரணம்.